வார்த்தையாம் இறைவன் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். தொகுப்பு 7, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டு தோலை போர்த்திக் கொண்டு உங்களிடம் வருகின்றனர். ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எறியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களைக் கொண்டே இனம் கண்டு கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, உண்மைக்கும் பொய்மைக்கும் இடையே நீண்ட காலமாகவே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நன்மை எது, தீமை எது என்று கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு நம்முடைய கண்கள் போலித்தனங்களால் மறைக்கப்பட்டிருப்பதை நாம் அனுபவத்தில் கண்கூடாக பார்த்திருப்போம். துரோகங்களும் வெறுப்புகளும் பகைமைகளும் நம்முடைய வாழ்க்கையை பல நேரங்களில் பாதித்த அனுபவங்கள் உண்டு. நல்லவர்கள் என்று நாம் நம்பியவர்கள் துரோகிகளாக மாறிய வரலாறெல்லாம் உண்டு. உண்மை என்று நம்பிய சில எண்ணங்கள் பொய்மைத்தனங்களாக மாறியதும் உண்டு. எனவே உண்மையை எப்படி கண்டுகொள்வது, பொய்மையை எப்படி விலக்கி வைப்பது என்று தெரியாமல் பல நேரங்களில் வாழ்ந்து கொண்ட மனிதர்களாக இருக்கின்ற பொழுதுதான் இனி நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவான பதிலை தருகிறது. போலி இறைவாக்கினர்களை குறித்து கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு வருகிறார்கள், ஆனால் உள்ளேயோ அவர்கள் ஓய் நாய்களுக்குரிய குணங்களை கொண்டிருக்கிறார்கள். எனவே தெளிவான சிந்தனை, தெளிவான பார்வை என்பது காலத்தின் கட்டாயம் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு இன்று கற்றுத்தருகிறார். எனவே அடுத்தவர் நல்லவர்களா கெட்டவர்களா என்று கண்டுகொள்வது ஒரு புறம், அதே நேரத்தில் நாமும் போலித்தனமானவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதையும் இறைவன் நமக்கு அழைப்பு தருகிறார். எனவே இந்த உலகத்தில் உண்மை பல நேரங்களில் கசப்பானதாக தோன்றும், போலித்தனம் பொய்மை பல நேரங்களில் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், வசீகரமாக இருக்கும். எனவே உண்மையை வெறுத்து பல நேரங்களில் பொய்மையின் பின்னால் பயணிக்கின்ற மனிதர்களாகவே ஏமாந்து போன மானிடர்களாய் நாம் இருந்து கொண்டிருப்போம் என்பதை கண்டுகொள்வதற்கு இறைவன் இன்று நமக்கு அழைப்பு தருகிறார். எனவே உண்மைக்கும் பொய்மைக்கும் இடையிலான வித்தியாசத்தை கண்டுகொள்வதற்கு முற்படுவோம். எது நன்மை எது தீமை என்பதை இன கண்டுகொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய எண்ணங்கள் இன்னமும் விரிவு பெறட்டும். அதன் மூலமாக நமது போலித்தனங்களிலிருந்து நாமும் விடுபட்டு உண்மையுடையவர்களாக, போலித்தனம் அல்லாதவர்களாக, தீமையிலிருந்து விலகி நிற்பவர்களாக, நன்மைத்தனங்களுக்கு உட்படுகிறவர்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம்.